அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஞானியாக இருந்தாலும் அஞ்ஞானியாக இருந்தாலும் ஒரு நாள் மரணம் அடைய போகிறான்.
யாராக இருந்தாலும் இருந்தாலும் மரணம் அடைவார்.
ஆனால் எது மரணம் அடையுது அப்படின்னா உடல் மட்டும்தான் மரணம் அடையுது.
மரணம் அடைவார்.
ஆன்மா மரணம் அடைஞ்சதே கிடையாது.
இல்லை.
ஆன்மா மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுத்துக்கினே இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஆன்மாவினுடைய மரணம் வேணும், அதுதான் உண்மையான மரணம். ஆனால் உடல் மரணம் அடையுது ஒரு சட்டை போட்டு கட்டி போடுற மாதிரி அது.
அவ்வளோதான் சார்.
அதுதான் இந்த உடலை இந்த உயிர் பண்ணிக்கின்னு இருக்குது. ஆனால் உண்மையான மரணத்தை தேடி பயணம் பண்ணுறது தான் ஞானம்.
ஆமாம் சார்.
அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஞானி வந்து உண்மையான மரணத்தை தேடி எங்கே உதயமானானோ அதிலேயே போய் ஜனனமாகறான், அவன் தான் ஞானி. ஆனால் எந்த பூமியில் இவன் அடையாள பொருளாக உருவானானோ இந்த அடையாள பொருளையே வாழ்ந்துட்டு சாகிறான், அது அஞ்ஞானி. அப்போது எல்லா பிரளய காலத்துலேயும் ஒரு காலத்தில் எல்லா உயிரினங்களும் அழிய போகுது. அழிஞ்சு திருப்பி ம புது உயிர்கள் தோன்ற போது தோன்றும் போது அத்தனை மகான்களும் அத்தனை ஞானிகளும் இறைவனில் கலந்திருப்பான். ஆனால் இந்த அஞ்ஞானிகள்லாம் இறைவனை பார்த்து நிற்பான். அதுதான் பிரளய காலம். திருப்பி மறுபடியும் இந்த ஜனனம் பண்ணுவான், மறுபடியும் வாழ்வான், மறுபடியும் உலக உற்பத்தி ஆகும். இதுதான் யுகங்கள்னு சொல்கிறது. இந்த யுகங்களில் ஒவ்வொரு யுகத்துலேயும் அழிஞ்சிருக்குது, ஒவ்வொரு யுகத்துலேயும் ஆக்களாக இருக்குது. ஆனால் ஆக்களுக்கும் அழிவுக்கும் காரணமான பொருளை கர்த்தாவே.
கர்த்தா இல்லை,
நீயோ இல்லை, நானே இல்லை. ஆரம்பமும் அவனே, முடிவும் அவனே. அவங்க கையிலேயே எல்லா முடிவும் விட்டுடலாம். நம்மளோட செயலை செய்வோம், அது சரியோ தப்போ அவனே பார்த்துன்னு போட்டோம்.
அவ்வளோதான் சார்.
எல்லா உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு பலன் உண்டு இந்த உலகத்துக்கு. ஆனால் அத்தனை பலனும் இறைவனுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது.
ஆமாம்.
ஆனால் ஞானியால் இந்த உலகத்துக்கு எவ்வளவோ அறிவுரைகள், எவ்வளோ ஆன்மீகம், எவ்வளவோ புத்திசாலித்தனம், எப்படியெல்லாம் வாழணும், எதை அடையணும்னு எத்தனையோ மகான்கள் சொன்னான்.
போ போதனைகள்
ஆனால் அந்த மகான்களுடைய வார்த்தையை இந்த பாழாப்போன மனிதனால் எடுக்க முடியல, எடுத்து வாழ முடியல.
முடியாது, ஆசை.
காரணம் புலனாசை, உலக ஆசை.
ஆமாம் சார்.
அடுத்த தன்னை பார்த்து வாழாமல் பிறரை பார்த்து வாழும்போது அவன் பிறருக்காக வாழும்போது தன்னை மறந்துடுறான். தன்னை மறந்து வாழும்போது தன்னை படைத்த தலைவனை மறந்துடுறான். அந்த தலைவனை அறியன்னு சொன்னால் தன்னை உணரணும் முதல்ல. மனிதன், நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், மனிதா நீ கடவுளை தேடி கண்டுபிடிக்க முடியாது. கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, கடவுளுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனால் நீன்னு சொல்லி நான் நானுன்னு சொல்கிற நீ யாருன்னு தேடிப்பார்.
உன்னை நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ அப்போ நீ கடவுளை தெரியலாம். உன்னை தெரியாத வரைக்கும் ஒருபோதும் எவனாலையும் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணில் கடவுளை தேடி செத்தவன் யாருன்னு சொல்ல முடியாது. ஊரு ஊரா தெரிஞ்சான்டா கடவுளை தேடி. ஆனால் அவன் எங்கேயுமே அந்த பேரொழியை கண்டுபிடிக்க முடியல. சரி, கண்டுபிடிக்க முடியாத பேரொழியை நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன், எப்படிப்பா கண்டுபிடிக்கிறதுன்னா, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரே விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையேனார். இதாண்டா சத்தியம். உனக்குள்ள நீ கடவுளை எப்போ தேடி ஒரு இடத்துல உட்கார்றியோ கடவுளோட நீ கூடி வாழ்வ. ஆனால் கடவுளை தேடி உலகம் ஃபுல்லாக சுற்றினோட கண்டுபிடிக்கவே முடியாது. நீ உலகத்தை தான் சுற்றி பார்த்துன்னு வரணும். அது ஒரு டூரிஸ்ட் மாதிரி தான். கடவுள் அங்கெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா கடவுள் இல்லாத இடத்துல தான் நீ போய் கடவுளை தேடினுக்கிற. கடவுளுடைய சிலை இருக்கிற இடத்துல தான் கடவுளை தேடினுக்கிற. ஆனால் கடவுள் இருக்கிற இடத்த மறந்துட்ட. ஆட்டை தோல் மேலே போட்டு ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை உள்ளே வச்சுக்கின்னு வெளி உலகத்தில் கடவுளை தேடினா எங்கே கடவுள் கிடைப்பான்? அதனால உனக்குள்ள கடவுளை தேடு, நீ யாருன்னு தேடு. நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா கடவுள் யாருன்னு தெரியும் உனக்கு. உன்னை யாருன்னு தெரியாத வரைக்கும் கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்க எந்த கொம்பனாலேயும் முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம் உலகத்தில். அதனால தன்னை அறியணும் முதல்ல, அப்புறம் தான் தலைவன் அறிய முடியும். தன்னை அறியாதவனுக்கு தலைவன் தெரியவே தெரிய மாட்டான்.
உண்மை சத்தியம்.
அதனால உண்மையை தேடுங்க. உண்மையை தேடணும்னா இந்த உலகத்தில் நீ ஜனனம் எதை எதால பண்ணியோ இந்த உயிரால பண்ணு. அந்த உயிர் ஏணிப்படி மாதிரி அதை பிடிச்சிக்கின்னு அந்த இறைவன் தேடுங்க. உடலை பிடிச்சிக்கின்னு இறைவனை தேடுனா ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. மண்ணில் போகிற இறை உடல் இது. இதால இறைவனை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உடலுக்குன்னு தனித்த அறிவு கிடையாது. உயிருக்கு தனித்த அறிவுகள். செத்து போய்க்குது ஒரு உடல், எல்லா இதுவும் இருக்குது, அதில் ஏதாவது செயல் உண்டா அதில்? அப்ப எது இருந்தால் அது செயல் புரியுது? உயிர் இருந்தால் தான் அது செயல் புரியும். அப்ப உயிர் தான் உண்மை பொருள், பொய்ப்பொருள் இது. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, நொந்த சோத்தை வெந்த சோத்தை நொந்த சோத்தையும் வெந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. ஞானிகள்லாம் இந்த உடல் பொய்யின்னா, அஞ்ஞானிலாம் இந்த உடலை மெய்யின்னா, மெய்வாய் கண் மூக்கு செவின்னா. அஞ்ஞானிக்கு இதெல்லாம் உண்மையா தெரியுது, மெஞ்ஞானிக்கு இதெல்லாம் பொய்யா தெரியுது. அப்ப மெஞ்ஞானத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது இந்த பொய்யான உடலை மறந்து மெய்யான உயிரை தேடி போனோம்னா இறைவனை பார்க்கலாம். ஆனா இந்த உடலை நம்பி உடல் மேல வேஷம் கட்டுறதால ஒரு பயணமும் கிடையாது. ஏன்னா நல்ல உள்ளத்தை விரும்புறான் கடவுள், இந்த உடலை விரும்பல. ஆனா உடல் மேல எவ்வளவு வேஷம் கட்டியும் அது மண்ணோட போக போதே தவிர எந்த விண்ணோட போக போறது இல்லை. விண்ணோட போனோம்னா உன்னுடைய ஆன்மாவுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு.
நம சிவாய.
இந்த உயிரை கொண்டு எவன் ஒருத்தன் ஆன்மாவை அறிகிறானோ அந்த ஆன்மா மட்டும்தான் விண்ணுக்கு போகும். மீதி எல்லா உயிரினங்களும் மண்ணில் தான் சுத்தும்.
ஆமாம் சாமி.
அப்போ இந்த உடலை மறக்கணும், உயிரை நினைக்கணும், உயிரை தன் ஆன்மாவில் சேர்க்கணும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஆன்மாவினுடைய குழந்தை தான் மனம் பண்ணிட்டு. எல்லா மகான்களும் சொன்னா மனசை சாகடிடானா. ஏன் சாகடின்னு சொன்னா, மனம் இருந்தா மார்க்கம் இல்லை. இங்க உலகத்துல மனம் இருந்தா தான் மார்க்கம் உண்டு. இறைவங்கிட்ட மனம் இருந்தா மார்க்கமே கிடையாது. அப்போ இந்த மனசை சாகாட்சி நான் அவன் படைச்ச பொருளை அவனுக்கு அடையாளம் தெரிந்தா இறைவன் உன்னை காந்த மாதிரி போட்டு இழுத்துறான்டான்னா.
ஆசிரியர் சத்து.
ஆனா இந்த மனிதனுக்கு வந்து அடையாளமற்ற பொருள் மேல நம்பிக்கை இல்லை, அடையாளம் உள்ள போல நம்பி வாழ்ந்துன்னுக்கிறான்.
ஆமாம் சாமி.
அது கடைசி காலத்தில் ஏமாற்றத்தை கொடுக்குது. அந்த ஏமாற்றம் வரக்கூடாது.
ஓம் சாமி.
இந்த பாதையில் பயணம் பண்ணுங்கன்னு தான் இவ்வளோ நாற்பது வருஷமாக பேசின்னு இருக்கிறப்ப.
நம சிவாய.
இதுக்கு மேலே அவங்க அவங்களுடைய விருப்பம், இதை யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது.
ஆமாம் சாமி, உண்மை.
அப்போது இந்த பாதையை பயணம் பண்ணுறதும் பண்ணாததும் அவன் மனமே காரணம்.
ஆமாம் சாமி.
பேசுறதும் சிவமே,
எல்லாம் சிவமே.
எல்லாமே சிவமயம்தான்.
ஆமாம்.
சிவம் இன்னும் ஒன்று இல்லைன்னா ஜீவன் ஒன்று இல்லை.
இல்லை.
பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், ஜீவன் அப்படின்னா உயிர், ஜீவன்னா அது இளமை.
உயிர்.
ஆனால் இந்த ஜீவனாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா இளமையாகவே இருந்து சாகுது. ஆனால் இந்த உடல் மட்டும் முதுமை வருது. இந்த உடல் முதுமை வரும்போது இது சாகுது, அது இளமையாகவே இருக்குது ஜீவன். அந்த இளமையாகவே இருக்கப்பட்ட ஜீவன் திருப்பி பிறப்பெடுக்குது, திருப்பி இளமையாகவே இருந்து சாகுது. அப்போ இந்த இளமையா இருக்கப்பட்ட ஜீவன் முதுமை அடைய வைக்கணும். அப்போ அதுக்கு உழைப்பை தரணும், அதுக்கு முதுமை வர வயசுக்கு வழி வகுக்கணும். அப்போ அது முதுமை பெறும்போது அந்த ஜீவனாகப்பட்ட இளமையில இருந்த ஜீவன் முதுமை பெறும்போது அந்த முதுமையில இருந்த ஜீவன் தான் சிவமாக்கப்படுது. அப்ப அந்த சிவமாக்கப்படும் போது அது எதிலிருந்து தோன்றியதோ அதிலே போய் இணையுது. இணையும் போது பிறப்பு தவிர்க்கப்படுது. கடவுள்ன்றது கண்ட இடத்துல தேடுற பொருள் இல்லை அது. அதனால்தான் சொன்னார் பட்டினத்தார், ரொம்ப அழகா சொன்னார், கடவுள்ன்றதை ஊரு நாடு பூரெல்லாம் சுத்தி திரிஞ்சுன்னுக்கிறடா, ஆனா இன்னும் உனக்கு கடவுள் தெரியலடான்னார். அதனால கடவுள் இல்லாத இடத்துல நீ வாழ முடியாதுடா, ஒரு உயிரினம் கூட வாழாதடா அப்படின்னார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையாருன்னா. கடவுள் என்ற பொருளை மனசுல சுமடனா அக்கில வச்சு சுமந்துங்கிறியடா, பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னா, முட்டாள்கள்ரா நீங்க அப்படின்னா. காசு வரை நான் கா நடந்தேன், கால் இழுத்து போனேன், வாசி ஏற மறந்தேன்னாரு. காசிக்கு போனா கடவுளுக்கு தானே, அங்கேயும் ஒன்றும் கிடையாது, அங்கேயும் கோயில் குளம் தான், இங்கே மாதிரி தான்.
எல்லாம் ஒன்று தானே.
எங்க போனாலும் கடவுள் கிடையாது. கடவுள் உனக்குள்ள வச்சு நீ சுமந்து திஞ்சிங்கிற.
அதனால நான் காசிக்கு போயிருந்தாலும் பெரிய ஆள், இமைக்கு போய் வந்தாலும் பெரிய ஆள், இமயத்தில் போனால் கடவுளை உட்காந்துங்கிறார் வா வான்னு கூப்பிட்டுக்குன்னு.
உண்மை கிடையாது, கிடையாது.
எங்கே போனாலும் இல்லை, உனக்குள்ள உன்னை தேடு. உன்னை தேடி நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ கடவுளை தெரிஞ்சுக்கலாம். இதுதான் சாமி என்னுடைய தத்துவம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஐயா ஐயா ஒரு ஆள் இருந்து நமக்கு எவ்வளோ வழி நடத்துகிறாரு, எவ்வளோ சட்ட சிக்கல், எவ்வளோ தடுங்கல்கள் தெரியுங்களா? ஐயா வந்து முந்த நேற்று இரவு தியாக ஐயாவை வர சொல்லி ஐயா ரூபத்தில் வந்து திறந்துருக்கிறாரு கதவை, தெரியுங்களா? எவ்வளோ தடுங்களை மீறி வந்திருக்கிறார் தெரியுங்களா ஐயா?
எல்லாத்தையும் பார்ப்போம் சாமி.
ஐயா வந்து அந்த அந்த ஐயாவுக்கு அடுத்த will power வந்து ஐயா கிட்ட இருக்குன்றதை நானே உணர்ந்துட்டேன்.
ஐயா பார்க்க போறாரு.
எஸ்பி ஆஃபீஸ்ந்து ஐயாவே சொல்கிறார், எப்போ நடக்கிறது போல் நடக்கட்டுன்னு உத்தரவு ஐயா கொடுக்குற உத்தரவுங்க. ஐயா கூடவே இருந்து பாடம் பண்ணிக்கிறாரு. அந்த உடைய அதனுடைய மொத்தமே இவருக்கு தெரியும் ஐயா. அதனால ஐயா அடுத்து நம்ம தியாக ஐயா மூலியமா நமக்கு வந்து அருளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. நம்ம நித்யானந்த ஐயா தான் வந்து எல்லாமே வழி நடத்துறாரு நம்மளை. அதனால வந்து நம்மளை இங்கேருந்து வெளியேறதுக்கு முடியாது. எவ்வளோ பௌர்ணமி உங்களுக்கு தெரியும், நான் வரல. இந்த பௌர்ணமிக்கு ஐயா தான் என்னை கூப்பிட்டு வந்துக்கிறாரு. ஐயாவுடைய ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு. ஐயா காலில் வந்து நான் ஆசீர்வாதம் வாங்கினது. இதை வச்ச ஒரு ஃபோட்டோவை உலகம் முழுக்க எனக்கு ஃபோனு, ஐயாவை நான் பார்க்கணுங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்னு. நானும் அஞ்சு வருஷமாக அந்த ஆசிரமத்துக்கு வரேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது என்ன. நானும் அமைதியாக வந்துட்டு அமைதியாக தான் போயிட்டுருக்கிறேன். ஆனால் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன அற்புதம்லாம் பண்ணிக்கிறாரு ஐயா தெரியல எனக்கு. ஐயா நீ தான் திறக்கணும்னு கேட்லேருந்தே வேண்டனே, திறந்துட்டாரு. ஐயா நீ தான் நீங்கள் எல்லாம் வழி நடத்தணும் உள்ள அதான் சொல்லிட்டாங்க, நடக்கட்டும், நல்ல மாதிரி நடக்கட்டும். நமக்கு தான் எல்லாமே நடக்குது. இதெல்லாம் ஐயாவுடைய மிராக்கல். ஐயா வந்து தூங்கிட்டாரு, ஐயா வந்து ஆத்மா அடைந்துட்டாரு. ஆனால் வந்து அந்த ஜீவன் வந்து இவர் மூலியமா வந்துடுச்சு. இப்போ நமக்கு இவர் தான் ஐயானும், தியாக ஐயா தான் நமக்கு ஐயா. இவர் தான் இனிமேல் எல்லாமே நம்மளை வழி நடத்துறாரு. அதனுடைய மொத்தமே இவர்கிட்ட தான் இருக்கு. ஏங்க அவர் வீட்டுக்கு போய் பார்த்துங்க, ஐயா படுத்த பெட்டில் பக்கத்தில் உட்காந்து வேண்டிட்டு இருக்கிறாருங்க. அந்த ஐயா பெட்டு அப்படியே தான் இருக்கு. ஐயா நைட்டில் வந்து படுத்து பேசுவாரா என்னன்னு எனக்கு தெரியல. தியாக ஐயா மூலியமா எனக்கு தெரியல, பேசுவாரா என்னன்னு தெரியல. சொல்கிறாங்க, பேசுகிறேன், ஆவி சாமி கிட்ட பேசுகிறேன்றாங்க, பேசி கூட இருக்கலாம் ஐயா, நமக்கு தெரியல, அது அந்த பாடத்தில் தான் தெரியும். அதனால் இங்கே நடக்கக்கூடிய அந்த அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்குது. நமக்கு மீண்டும் மீண்டும் ஐயா வந்து தியாக ஐயா மூலியமாக வந்து நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. இல்லை இல்லை ஐயா இங்கே தான் இருக்கிறாரு. ஐயா நான் பெங்களூர் போயிட்டேன் தெரியுங்களா, வியாழக்கிழமை வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள்லையும் நான் பெங்களூர் போயிட்டேன் போயிட்டேன். ஆனால் ஐயா வேற ரூபத்தில் வெள்ளிக்கிழமை காலைல ஃப்ளைட் ஏறி வந்துட்டேன். நான் வேற ஒரு எமர்ஜென்சிக்கு வந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் அப்பா வந்து மிகவும் உடல்நிலை முடியாமல் படுத்த படுக்கையா இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஐயா தான் காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அவரை வந்தேன், அவரை கூட நான் போய் பார்க்க முடியல. ஏர்போர்ட்ல இறங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலைல ஃபோன் பண்ணுறேன். வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஐயா ஆசிரமத்துக்கு போய் அந்த வேலையை பாரு, நாங்கள் இங்கே பார்த்துக்கிறோம் ஐயா வான்றாங்க. ஐயா பார்த்துக்கிறாரு அங்கே, நான் போல இன்னைக்கு வரைக்கும். இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது உண்மை இல்லைன்னா அப்படியே வீடியோ கால் பண்ணுறேன், அப்படியே கேளுங்க ஒரு நிமிஷம். ஐயா எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாரு நான் காட்டுறேன். அது வந்து ஐயானுடைய இதுதான். நன்றிங்க. ஆத்மா வணக்கம்.